வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேலா முருகா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நல் உள்ளங்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வருகின்றோம். அரசியல் தலைவர்களுக்கும் பெரியவருக்கும் உள்ள தொடர்பு, விஞ்ஞானிகளுக்கும் படித்த மேதைகளுக்கும் பெரியவருக்குள்ள தொடர்பு, பெரியவர் இந்த மண்ணுலகில் எந்த தான தர்மத்தை பின்பற்றச் சொன்னார், பெரியவர் சொல்லிக் கொடுத்த அறநெறிகள் எது என்று பல்வேறு செய்திகளை பார்த்து வரக்கூடிய நாம் இன்றைக்கு ஒரு மனிதனை மனிதனாக்கிய பெரியவர் வாழ்வில் நடந்த சம்பவத்தை பார்க்கப் போகின்றோம். மனிதனை மனிதனாக்கிய சம்பவம். ஒரு கணவன் மனைவி பெரியவர் மீது அதீத பக்தி கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள், மடத்திற்கு அவ்வப்போது வந்து செல்கின்றவர்கள். ஆனால் அந்த மனிதரிடம் ஒரு எல்லா குணங்களையும் விட ஒரு குணம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தது. அவர் நல்ல படித்தவர், ஆனால் கொஞ்சம் அகம்பாவம் உண்டு. அது கல்வி கற்ற ரொம்ப திறம் படைத்த சில பேருக்கு உண்டு. இப்போ நம்ம ஊரில் சில பேர் எதுவுமே இல்லாட்டியும் அகம்பாவத்தோடு இருக்கான். அடக்கத்தின் பொருளே எதிரானா நிறைய படிக்கும்போது அதான் சொல்லுவாங்க, படிக்க படிக்க எது விலகணுமா, நம்முடைய அறியாமை விலகிறது மட்டுமல்ல, ஞானம் பிறப்பது மட்டுமல்ல, இவ்வளோ நமக்கு தெரியலையேன்னு தெரிஞ்சுக்கணுமா. சரி, அது ஒரு செய்தி இருக்கட்டும். தான் யாருக்காவது ஏதாவது செஞ்சுட்டா தற்பெருமை பேசுகிறது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சுயபுராணம், தன்னையை பற்றிய நான் எப்படி தெரியுமா, பிறருக்கு ஒன்றுமே தெரியாது, நான் சொல்கிறது தான் அத்தாரிட்டி, பிறர் சொல்கிற இது யார் சொல், அதாவது அதை வேடிக்கையாக சொல்வாங்க. திருமண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கணும், இறப்பு வீட்டுக்கு போனால் பிணமாவாது இருக்கணும், ஆனால் லைம் லைட்டில் நம்ம தான் இருக்கணுங்கிற இந்த தாங்கிற அகம்பாவம் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரவி இருக்குமா சில பேருக்கு. ஆனால் பெரியவர் மீது அன்பு கொண்டவர் இதை மனைவிக்கு பிடிக்கலை, இதை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. இதை குறிப்பால் பெரியவருக்கு சொல்லிட்டாங்க. பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், சுவாமி மலைக்கு போக சொல்லு, சுவாமி மலைக்கு போக சொல்லு, சுவாமி மலைக்கு போக சொல்லு. இவன் ஆணவன் தலைக்கேறிய ஆள், தான் சொல்கிற செய்தி நிறைய பேருக்கு தான் தான் அத்தாரிட்டிவ்னு, தான் தான் லைம் லைட்டில் வெளிச்சத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவர். இவ்வளோ குறைகளும் இருக்குது, அவரை மனுஷனை பண்படுத்தி பதப்படுத்தி குணப்படுத்தணும்னு கூட்டிகிட்டு வந்தால் சுவாமி மலைக்கு போக சொல்லு சரியாயிடும், சுவாமி மலைக்கு போக சொல்லு சரியாயிடும்னா ஒன்றுமே புரியல இந்த அம்மாவுக்கு. ஆனால் தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய சுவாமி மலைக்கு சில நாட்கள் கழித்து இவங்க போகிறாங்க. அங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கலாம் அப்படின்னு இந்த அம்மா ஏதோ மன ஓட்டத்துக்குள்ளே சுவாமி மலைக்கு பெரியவா உணர்த்திய காட்சி வந்து தங்கிட்டாங்க. மாலை நேரத்தில் டெய்லி கந்தபுராண உபன்யாசம் நடந்திருக்கு. கந்தபுராண உபன்யாசம் இவர் கேட்ட அன்னைக்கு தான் பிரம்மன் சிறை பிடிச்ச சம்பவம். அந்த ஒரு காட்சியை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். பிரம்மா சிவபெருமானை பார்க்க வருவார். யார் உபன்யாசகர் சொல்லியிருக்காரு. வாசலில் முருகன் வீரபாகு இருந்திருக்காரு. வீரபாகு சொல்லியிருக்காரு, அண்ணா உள்ளே யாரோ அப்பாவை பார்க்க போகிறாரு. சிவபெருமான் கைலாயத்தில் உட்காந்துருக்காரு. ஆனால் உங்களை பார்க்காத மாதிரி போகிறாரு. சரி விடு, வரும்போது பார்த்துக்கலான் இருக்கார். சிவபெருமானும் பிரம்மாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. பல மணி நேரம் பேசிட்டு திருப்பி வெளியில் வந்திருக்காரு. திருப்பி முருகனை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிருக்காரு. இப்போ வீரபாகு சொன்னாராம், இப்பையும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி. அப்படியா, அவரை கூட்டிகிட்டு வான்னாராம். இப்போ முருகன் கேட்டானா, நீங்கள் யாருன்னாராம். ஐம் ஏ பிரம்மா, என் பேர் பிரம்மான்னாராம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாராம். நான் தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைக்கிறேன், படைத்தல் தொழிலை பண்ணுறேன். அப்போ முருகன் கேட்டாராம், உன்னை படைக்கணும்னா நிறையா விஷயம் படிக்கணுமே, ஏதாவது படிச்சிருக்கீங்களா? ஆ, வேதம் அனைத்தையும் கற்றவன், வேதம் எல்லாத்தையும் நான் படிச்சிருக்கேன். அப்போ அந்த ஓம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியுமா? இவர் சாய்ஸில் கூட பார்த்துருக்காரு, இல்லை வேறு விஷயத்துக்கு போக பார்த்துருக்காரு, உருகவே இல்லை முருகன். ஏன்னா இவர் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி, பேராசிரியர் தப்பு பண்ணலாம், யூனிவர்சிட்டியே தப்பு பண்ணால், படைப்பல் தொழில் பண்ணுற பிரம்மாவுக்கே ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரில. கொட்டினார், உள்ளே தூக்கி சிறையில் போட்டார். இந்த செய்தி சிவபெருமானுக்கு போச்சு. நந்திதேவர் சிவகணங்களெல்லாம் அமைச்சார். யாருக்கும் பயில் தர மாட்டேன்னார் முருகன். பிறகு சிவபெருமானே வந்தார். ஏன்பா இப்படி செஞ்ச? ஒரே வார்த்தை, நின்னை வணங்கினும் தன்னகந்தை தவிர்க்கலன் ஆதலால் அவனை அருஞ்சிரம் வைத்தேன். அப்பா அவர் பிரம்மா சும்மா இருப்பா. படைத்தல் தொழில் பண்ணுறவனுக்கே ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரிலன்னா வேற யாருக்கு? தாங்கிற அகந்தை இருக்குது. உன்னைய பார்க்கறதுக்கு முன்னாடி இருக்கலாம், பார்த்த பிறகும் அதே அகந்தையோடு வராரு. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் அழுக்காக இருக்கலாம், குளித்த பிறகும் அழுக்காக இருந்தால் குளத்தையே அசிங்கப்படுத்துகிற மாதிரி உள்ள சிறை வைத்தேன். அப்போ சொன்னாராம், உனக்கு தெரியுமா விளக்கம்னாராம். நல்லா தெரியுமே, சொல்லுன்னாராம். நான் சொல்லணும்னா நீங்கள் கை கட்டி வாய் பற்றி நெல்லுங்கன்னாராம். பிறகு இவர் சொல்ல இரு செவி குளிர கேட்டார். இப்படி கந்தபுராண கதையை சொன்னதற்கு பிறகு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் உபன்யாசம் கேட்ட பிறகு அவர் மனசில் ஏதோ நெறிஞ்சி முள் மாதிரி இருந்ததாம். மனைவிட்ட சொன்னாராம், எனக்கு என்னமோ அறுபது வயசுக்கு அப்புறம் இங்கே சுவாமி மலைக்கு வந்து ஒரு ஞானம் பிறந்திருக்கு. இந்த தாங்கிற அகந்தையை விடணும், அகம்பாவத்தை விடணும், நம்ம எல்லாருக்கும் முன்னாடி சாதாரண மனிதருங்கிற எண்ணம் வரணும், நம்மளும் நிறைய விஷயம் இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குங்கிறத அந்த உபன்யாசகர் சொல்லும்போது கேட்டேன். இந்த அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனாக சாமி மலையில் யாருக்கு ஞானம் வந்ததோ இல்லையோ, எனக்கு ஞானம் வந்ததுன்னாராம். இப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், சரி சரி படுத்துக்கங்க, நம்ம காலையில் எந்திரிச்சு நேராக kancheepuram போய் பெரியவாளை சேவிச்சுட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்னாங்களாம். தன் பக்தரை நெறிப்படுத்தி ஞானம் தருவதற்கு அஞ்ஞானத்தை அகற்ற எதை எப்படி தொடர்பு படுத்த வேண்டும் என்ற கருவியை கைக்குள் வைத்திருந்த, அங்குசம் வைத்திருந்த தலைவன் யாரென்றால் நம் மகா பெரியவர். இது போன்ற சிந்தனை தொடர்கள் நாளை தொடரும். நன்றி.